8 மாவட்டத்திற்கு மட்டும் பரவலாக கனமழை பொறுத்தவரை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை கிடைக்கும், எந்தெந்த மாவட்டத்தில் மிதமான மழை மட்டும் இருக்கும், எந்தெந்த மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் வெயில் மட்டுமே காணப்படும் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். தயவு செய்து கடைசி வரைக்கும் நீங்கள் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருது. தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு ஒரு சில மாவட்டங்களில் மட்டுமே மழையானது பதிவாகும். எல்லா நாட்களும் எல்லா தேதிகளும் கனமழையை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஒரு சில நாட்களில் மட்டும்தான் மழை எதிர்பார்க்க முடியும். ஏன்னா வடகிழக்கு பருவமழை கிடையாது, இது தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது நினைவில் கொள்ளுங்க. அதனால் எல்லா நாட்களும் மழை கிடையாது, சில நாட்கள் மட்டும்தான் மழை கிடைக்கும். அதுவும் எந்தெந்த நாட்கள் அப்படிங்கிற அறிவிப்புகளை நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மழை வாய்ப்புகள் குறைஞ்சிருச்சா அப்படின்னா குறையில, சில மாவட்டத்தில் மட்டும். ஒரு சில மாவட்டங்களில் மழை வாய்ப்பு குறைஞ்சாச்சு, இதுக்கப்புறம் அங்கெல்லாம் மழையை எதிர்பார்க்கவே முடியாது அந்த மாவட்டங்களில். இப்போ அறிவிக்க போகிற மாவட்டங்களில் மட்டும்தான் வரக்கூடிய நாட்களிலும் மழை பொழிவை எதிர்பார்க்கலாம். மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் கிடைக்கக்கூடிய மாவட்டங்கள் எங்கெங்கெல்லாம் நமக்கு மிதமானதிலிருந்து கனமழை கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய 2 முதல் 3 நாட்களுக்கு இரவு நேரம் மழை பொழிவு அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். ஒரு மிதமான மழை சில இடங்கள்ல இருக்கும், சில இடங்கள்ல கனமழை வரைக்கும் பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த பகுதிகள் முழுவதுமாக விட்டு விட்டு மழை பொழிவு இருக்கும். காலை மற்றும் பகல்ல வெயில் காணப்பட்டாலும் இரவு நேர மழை பொழிவாக வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். தருமபுரி, நீலகிரி, கிருஷ்ணகிரி, கோவை, தேனி, தென்காசி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை கிடைக்கும். சில இடங்களில் மட்டும் கனமழை. அதுவுமே கூட எல்லா இடங்களுமே கனமழை கிடையாது. சில இடங்களில் பகுதியாக மிதமான மழை கிடைக்கும், சில இடத்துல கனமழை வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் ஒரு சில பகுதிகள், இப்போ உதாரணமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது குன்றத்தூர் போன்ற பகுதிகளில் மிதமான மழை கிடைக்கும், ஸ்ரீபெரும்புதூர் போன்ற பகுதிகளில் கனமழை எதிர்பார்க்கலாம். அப்போ ஒரு மாவட்டத்திலேயே நமக்கு சில இடங்களில் மழையானது பகுதியாக இருக்கும். இப்படி போலதான் நம்ம ஒவ்வொரு மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் ஆங்காங்கே பதிவாகும். ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தேன்கனிக்கோட்டை, ஒசூர்ல கனமழை கிடைக்கலாம், மற்ற பகுதிகளில் மிதமான மழை கிடைக்கும். இப்படியாக ஒரு மாவட்டத்தில் பகுதியாக மிதமான மழையும் பகுதியாக கனமழையுமாக பதிவாகும். தேனி, தென்காசியில பொதுவாக வானம் மேகமூட்டம். வரும் நாட்களில் ஒரு மிதமானதிலிருந்து கனமழை வரை சில இடத்துல மட்டும் எதிர்பார்க்க முடியும். அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களில் மட்டும்தான் மிதமானதிலிருந்து கனமழை கிடைக்கும். அப்போ மற்ற மாவட்டங்கள்ல என்னங்காச்சு, மழையே அப்போ வராதா? தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம், பகல் நேரங்களில் வெயில் காணப்படும். மழையினுடைய தீவிரம் சற்று குறைய போகிறது. நிறைய இடங்கள்ல இப்போ மழை கிடையாது. டெல்டா மாவட்டங்களில் மழை குறைஞ்சாச்சு, மழை எதிர்பார்க்காதீங்க. பகல் நேரங்களில் இனி வரும் நாட்களில் வெயில் காணப்படும்.
டெல்டா மாவட்டங்களை பார்த்தோம். அடுத்ததாக தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் மழை தீவிரம் கிடையாது. அதில் குறிப்பாக அந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகருடைய மேற்கு பகுதியில் மட்டும் சில இடங்களில் மிதமான மழை எதிர்பார்க்கலாம். மற்றபடி பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். கடந்த நாட்களில் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை பெய்து வந்த நிலையில அடுத்து வரும் நாட்களில் சில மாவட்டங்களில் மட்டும்தான் மழை பெய்யும். ஏன்னா கடந்த வாரத்தில் பார்த்தோம், மாவட்டம் முழுவதுமாக எல்லா பகுதிகளுக்கும் கனமழைங்கிறது வந்துச்சு. கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாகவே நம்ம பதிவானதை பார்த்தோம். அந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரமும் ஒரு பக்கம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வரக்கூடிய நாட்கள் அப்படி கிடையாது. மழையினுடைய தீவிரம் எல்லாம் குறைஞ்சி போச்சு. சில மாவட்டத்தில் மட்டும்தான் பரவலாக மிதமான மழை கிடைக்கும். அதுவுமே எந்தெந்த மாவட்டம் அப்படிங்கிற அறிவிப்புகளும் உங்களுக்கு கொடுத்தாச்சு. கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைஞ்சிருக்கு. கர்நாடகா மாநிலங்கள் முழுவதுமாகவே மிக கனமழை முதல் அதி கனமழையும், கடலோர மாவட்டங்களில் அதீத கனமழையும் பதிவாகும். அடுத்த வாரத்திலிருந்து மேட்டூருக்கு வர வேண்டிய நீரின் அளவு அதிகரிக்க தொடங்கிடும். ஏன்னா இந்த வாரமே கணிசமாக அதிகரித்தாலும் அடுத்த வாரத்திலிருந்து படிப்படியாக மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு கணிசமாக அதிகரிக்கும். ஏன்னா தென்மேற்கு பருவமழையும் மிக தீவிரமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.